அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெல்லில் பைட்டோஸில் உபயோகப்படுத்தும் போது மருந்து அடிக்க வேண்டுமா? இது வந்து நிறைய பேரோட கேள்வி. சார், நான் வந்து phytocil போட்டேன், பூச்சி வருமா வராதா? சரி, இது வந்துட்டு நம்ம பல முறை சொல்லியிருக்கோம், இது பூச்சி மருந்தோ நோய் மருந்தோ கிடையாதுங்க. சரிங்களா? phytocil போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புகையான் வந்து ஓரளவுக்கு மட்டுப்படும். புகையான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தண்ணி பாய்ச்சினீங்க அப்படின்னா மேக்சிமம் ஒரு எயிட்டி பர்சன்ட் வராமல் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வரலாம். நான் வந்து கிணத்து தண்ணி பாசுகிறேன் அப்படின்னா மேக்சிமம் வர்றது கிடையாது, ஒரு ஃபைவ் பர்சன்ட் வரலாம். சரிங்களா? இப்போது ஏன் வாய்க்கால் தண்ணி பாய்ச்சினா வருதுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து வயலில் இருக்கலாம், இல்லை வேறு எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து தண்ணி வரும். அதில் வந்து அந்த புகையான் வந்துட்டு அங்கேருந்து வந்து இதில் உங்கள் வயலில் வந்துட்டு தென்படலாம், அது தாக்குதலும் பண்ணலாம். இந்த phytocil போடும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து குறையும். ஓகேங்களா? பட் அதுக்காக நான் மருந்து அடிக்காமல் இருக்கலாமா அப்படின்றது நிறைய பேரோட கேள்வி. நான் phytocil போட்டாலும் தேவையான நேரத்தில் மருந்து கண்டிப்பாக அடிக்கணும். பூச்சி தாக்குதல் அதிகமாக இருந்தாலோ நோய் தாக்குதல் அதிகமாக இருந்தாலோ கண்டிப்பாக அடிக்கணும். இந்த phytocil போடுறதால உங்களுக்கு தண்டு நல்லா தடிமனாக வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகசூல் சேர்ந்து வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கதிர் நல்லா நீளம் வரும், மணி எண்ணிக்கை அதிகமாக வரும், கலர் வரும். சரிங்களா? இந்த மாதிரி அடுத்து வந்து டில்லர்ஸ் அதிகமாக ஜாஸ்தி வரும். அடுத்து வந்து அதாவது நல்லா கிளச்சி வரதால என்ன ஆகும்னா வரக்கூடிய டில்லர்ஸில் அதிகப்படியாக வந்து உங்களுக்கு கதிர் வரும். வரக்கூடிய எல்லா டில்லர்ஸ்லையுமே வந்துட்டு கதிர் வரும். இதுதான் இந்த phytocil வந்து பண்ணும். கண்டிப்பாக தேவையான நேரத்தில் நீங்கள் மருந்து அடிக்க வேண்டும். phytocil மிக ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட்டு. இதை ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க இன்றைக்கி. இது திரும்ப திரும்ப நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது உங்கள் மண் வந்து நல்ல முறையில் மாற்றப்படும். சிறப்பான ஒரு மகசூல் தொடர்ந்து கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நன்றி நண்பர்களே.